இன்ட்ரோடக்ஷன், அவன் கூட ஃபைட்டு, அப்புறம் ஹீரோவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அதுக்கப்புறம் அப்படி போயிட்டு ஒரு பிளாக்கு, அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான் எங்கே போனான், ஈஸியாக 10 நிமிஷத்தில் கதை பண்ணி படம் பண்ணுறதை விட்டு போட்டு கடைசி உலகப்போர் இவ்வளோ ரிஸ்க்கு பாருங்க. ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, செகண்ட் வேர்ல்டு வார் எப்படி இருந்துச்சு இல்லை, தேர்ட் வேர்ல்டு வார் வரப்போகுதா என்னன்னு தெரியல, நம்ம இந்தியா சந்திச்சது எத்தனை வாரம்னு தெரியல, கடைசி உலகப்போர் எதை நோக்கி என்ன ஏது இதுக்கு சரியான தீர்வு சொல்லிடுவோமா, இது பெரிய ரைட்டர்ஸ் பின்புலாம் இருக்கா, பெரிய ரீமேக்கா, ரெஃபரன்ஸ் இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்து எடுத்திருக்கோமா, எதுவுமே இல்லாமல் நான் எடுக்கிறேன் பார், நீ பார் அப்படின்னு சொல்லி இந்த முயற்சிக்கு தம்பிக்கு ஒரு சல்யூட் எடுக்கணும். இது ஒரு என்னங்க நீங்கள் ஒரு காசை சம்பாரிச்சோமா, ஒரு இடம் வாங்கி போட்டோமா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினோமா, அங்கே ஃபாரின் போனோமா, அங்கே போனோமா, இங்கே போனோமான்னு சுற்றாமல் நீங்கள் பாட்டுக்கு சம்பாரிச்ச காசெல்லாம் தூக்கி போட்டு சினிமா படம் எடுத்து டீம் வச்சு ஒரு ஆளை ஒரு ஆளை வச்சு கஞ்சி ஊத்துறதே கஷ்டம். நீங்கள் உங்கள் ஒரே பயங்கரமான கூட்டமாக வச்சுக்கிட்டு அவ்வளோ பேர்த்தையும் அரவணைச்சு போகிறதுன்னு சும்மா சாதாரண காரியமா? அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வைக்கும். கண்டிப்பாக அந்த சினிமா உங்களை விடவே விடாது. I love you sir, I love you sir. நான் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போனேன். கான்செப்டில் நடிங்கன்னாரு. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசுவோம்னாரு. அண்ணனுக்கு நாமத்தை போடுங்கன்னாரு. நான் சொன்னேன், இப்போ தான் அரண்மனை 4ல் சுந்தர்சி சார் கூட நான் நாமம் போட்டு போலீஸாக நடித்தேன்னு. அப்படியானு சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கும், போடுங்க நாமத்தைன்றாரு. அப்புறமேலு அந்த படத்தை கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு போலீஸாக நடிக்கிறேன்னு, இதுலேயும் அலைதானே அப்படியே வைங்கன்னாரு. என்ன அப்படி சொன்னாருன்னா கரெக்டாக இருக்குமே, பேசாமங்கண்ணே நல்லா இருக்குமே அப்படின்னாரு. அவங்களுக்கு ரிசம்பிளன்ஸு அது வேணும்னே வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிட்டு போனார். ஒரு டைலாக்கை சொல்லிட்டு இது ஓகே ஓகே இல்லை ரைட்னே ரைட்னே அப்படின்னாரு. படம் நடந்துகிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டையில். நான், குமரவேல், குமரன், கல்யாண் சார், நட்டி சார் எல்லாம் ரூமில் உட்காந்து வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கோம். 15 நாள் உச்ச வச்ச வெயில். தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு தெரியுமா உங்களுக்கு? தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு, உடம்பு சரியில்லை. காலையில் ஷூட்டிங்கிறாரு. நான்லாம் போய் கையால் பிடிச்சிட்டேன். தம்பி நீ வீட்டுக்கு போ, ஷூட்டிங் பிரேக் பண்ணு, உடம்ப பாரு. இல்லைண்ணே உங்கள் டேட்லாம் கிடைக்காதுண்ணே, காம்பினேஷன் ஃபுல்லாக நீ கூப்பிட நான் வரேன், யாராவது வரமாட்டான்னு சொல்லு, நான் ஃபோன் பண்ணுறேன், இந்த படத்தோட வேறு படம் எந்த படத்தில் போய் நம்ம கிழிக்க போகிறோம். நான் சொல்கிறேன் தம்பி உடம்ப பாரு, நீ இருந்தால் தானே எல்லாமே நடக்கும், நீ தானே கேப்டனு. சரின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மறுநாள் சரி கிளம்பி போகலாம்ட்டு ஊர்லேருந்து வந்தார். அதுக்கப்புறம் டேரக்டர் நான் பார்க்கும்போது டேரக்டருக்கு நான் தான் சொன்னேன், தம்பிக்கு உடம்பு சரியில்லை சார். என்னடா அது சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னார். ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பாக சினிமாவில் இருக்க நம்ம அவரை கைவிடக்கூடாது. அவருக்கு மேக்சிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணாதான் அந்த தம்பி மற்றவங்களுக்கு பண்ண முடியும். இந்த தம்பி உங்களுடைய ஃபோட்டோ, உங்களோட திறமை எல்லாமே இந்த படத்தில் போட்டிருக்கீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. இது ஒன்றும் இல்லை, நம்ம டைரக்டர் வந்துட்டார், அவர் தொடங்கி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு 2 படம் பண்ணுங்க, நல்ல படமாக பண்ணுங்க, நிறையா செலக்டிவாக பண்ணுங்க. உங்களை நேசிக்கிறதுக்கு நிறையா பேர் இருக்கும். ஓகே, கடைசி உலக.